வணக்கம் இல்லையே விஷன் நைன்டீனுக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் பணம் பார்க்குறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதும் சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குற ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பலங்கள் ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் பிருச்சிகராசி ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் ஸோ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் நீச்சம் ஸோ பா பாதகாதிபதி நீச்சமாக இருக்கிறதும் கொஞ்சம் தந்தை தந்தை சார்ந்த ஊரால் ஒரு எமோஷன்ஸோ மனசலன்கள் ஏற்படுத்துக்கான வாய்ப்புகள் வெளிநாட்டில் இருக்கிற வந்து சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வருதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பில் ரொம்ப சிறப்பாக இருக்குது மூன்றாம் அதிபதி ஸோ மூன்றாம் அதிபதி நான்கில் இருக்கும்போது நில சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் வருமானங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க ஸோ ஐந்தாம் மதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் சிறப்பான பழங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான அமைப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி ஸோ ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான இப்ப இருக்குது அதே மாதிரி வேலை விஷயமாக ஒரு பயணங்கள் மேற்கொள்ளும் போது சின்னதாக வந்து ஒரு மனசில் வந்து சலனங்கள் மனக்காயங்கள் ஏற்படும் கொஞ்சம் எவனோட டிஸ்டர்ப் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க அதுக்கப்புறமா ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் இருக்கும்போது நல்ல முயற்சிகள் நல்ல ஒரு சந்தோஷங்கள் புதூலங்கள்லாம் வருவதற்கான ஆலோசனை ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ அது நல்ல விஷயங்கள் தான் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழில் உள்ள குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து ஏழில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஆகலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயம் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இருக்காத கட்டங்கள் கொஞ்சம் வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத பிடிவாதங்களை வந்து தளர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் மதிப்பான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான சூரியன் ஸோ பத்தாம் அதிபதி சூரியன் வந்து உங்களுக்கு ராசிலேயே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது ஸோ நல்ல வளர்ச்சிக்கு நல்ல ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க ஸோ பதினொன்றாம் அதிபதியான கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது பெரிய தொழில் வளர்ச்சி பெரிய வர வருமானங்கள் ஸோ ஏதாச்சும் லோன் சப்ளை அப்ளை பண்ணிங்கன்னால் கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ரிச்சிக ராசிக்கு வந்து இப்போ பன்னெண்டாம் அதிபதியான சுக்கரன் பன்னெண்டாம் சுக்கரன் வந்து இருந்து நிறைய பிரயாணங்கள் பிரயணங்களாக நல்ல வருமானங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இதுவரை பார்த்தோம்னா பொது பழங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபதி பலங்கள் ரிச்சிக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபத்திலும் சூரியன் வந்து பத்தாம் அதிபர் ராசிலும் புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான கிடைக்கிறதுக்கானலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்கள் தருவதற்கான ஆகலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ருச்சிகிரகரமாக அது சந்திர தேசாபத்தின சந்திரன் வந்து சிறப்பான பலங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வேலை வேலை சம்பந்தமான விஷயம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க கிரகணமாக வந்து செவ்வாய் தேசாபத்தின செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கும் தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிறோம் மற்றும் மன உளைச்சல் மன கொடுப்பதற்கான வாய்ப்புகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ரிச்சிக லகணமாக வந்து ராகு தேசாபு ராகு வந்து ஐந்தில் இருந்து அது நான்காம் மதிப்பெரிய சார்ந்தோம் குழந்தைகளுக்காக மறைமுகமாக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது ரிச்சிக லகணமாக குரு தேசா புத்தியம் குரு வந்து பார்த்திங்கனா ஏழு இருக்காது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுபநிகழ்ச்சி நடத்துவதற்கான ஆட்டில் ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ விருச்சிக லகணமாக சனி தேசா புதிதம் சனி வந்து பார்த்திங்கன்னா நான்காம் மதி நான்கில் இருக்கார் மூன்றாம் மதிவு நான்கு சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் விற்பனை மூலமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் விருஷிகள் லகனமாக இருந்து புதன் டெஸா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது ஒரு எட்டாம் பதி விராசியில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை மூத்த சௌதர் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் எமோஷனல் பேசுகிற இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குதுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம் ரிஷிகலகணமாக இருந்தது கேது தசாபுதான் கேது வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் தருவது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றியை தருவதற்கான அவிடலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது ரிஷிகலகணமாக வந்து சுக்கர தேசா புத்தியங்கள் சுக்கரன் சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கார் ஸோ ஏழாம் பதிவு மூன்றில் இருக்கும்போது திருமணம் சுபநீகஷன் சார்ந்த விஷயத்துக்கு அவங்க கொஞ்சம் அலைச்சல்கள் நிறைய பயணங்கள் ஏற்படுவதற்கான அளவில் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க மற்றபடி ஸோ நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கு நாயப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இப்போ ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து மாந்திரிகம் என்பது நல்லதாக கெட்டதா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம் ஸோ நிறைய பேர் வந்து வந்து இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எடிக்ட் ஆயிருக்காங்க காரணம் என்னென்னா நிறைய சீரியல்ஸு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்ங்கிற ஒரு விஷயத்தை வந்து எல்லாருமே மைண்டில் போட்டுக்கிட்டு எனக்கு காரியம் ஆனோன்னா இந்த மாதிரி பண்ணால் எனக்கு இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லி போகிறாங்க ஸோ இது நல்லதாக கெட்டதானா கண்டிப்பாக கெட்டதுங்க ஏன்னா வந்து இது வந்து பிளாக் மேஜிக்ன்றது வந்து ஒருத்தனுடைய விதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ ரூபத்தில் போய் உள்ளே அட்டாக் பண்ணி அவனுக்கு வந்து வரவிடாமல் பண்ணுறதோ இல்லை வேறு ஒரு ரூபத்தில் ஒரு மந்திரவாதியை வச்சு பண்ணுறதெல்லாம் வந்து இன்றைக்காகமான இன்றைக்கி அந்த மாதிரி ஆட்கள் இல்லை அது வேறு விஷயம் பியூராக வந்து இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மி ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் பெரிய மற்றவங்களாம் ஏமாத்திரால் தான் ஸோ வேறு எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் எல்லாம் ஏமாத்தால் தான் உள்ள மாட்டிங்கனா இல்லை லட்சக்கடைக்களை ஆட்டையை போட்டுருவாங்க ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு திருட்டுத்தனமான ஒரு பிளாக் மெஜிஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சின்ன சின்ன சித்து விலைகள்லாம் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன் பட் இருந்தாலும் அது பண்ணலாமா பண்ணாதீங்க ஏன்னா வந்து உங்கள் விதிக்கப்பட்ட விதியை நீங்கள் அணுவிச்சு தீரணுங்கிற ஒரு கர்மாவே நீங்கள் அணிவிச்சு தான் ஆகணுமே ஒழிய சரி அந்த டைமில் போய்ட்டு நான் வந்து இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அது மாட்டிக்கும் ஸோ அது ஒரு விஷயம் பிளாக் மெஜிஷியன் பண்ணிங்கன்னா நாளைக்கு உங்கள் வழியில் வந்து அது வந்து ஒரு கர்மாவாக வந்து இணைஞ்சிரும் நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கணுன்றதுக்காக இன்னொருத்தனை கெடுக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து அது ஒரு பிளாக் அது ஒரு கர்மாவாக மாறி அது உங்களுக்கு குழந்தைகளாக பேர குழந்தைகளாக வந்து உங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக வந்து படுத்தி எடுத்துருங்கிறது உண்மையான விஷயம் ஸோ இதுக்கு ஒரு உதாரணம் ஸோ உதாரணம் சொல்லணும்னா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஸோ ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவர் அவர் வந்து எங்களோடய இருந்தார் நான் சொல்கிறது வந்து ஒரு மோர் தென் ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து அவங்க இருந்தாங்க ஸோ அவர் வந்து ரொம்ப சாதாரண நிலையில் இருந்தார் ஒரு சைக்கிள் வச்சுட்டு தான் போவார் அவர் சின்னதாக வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தார் ஸோ அந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது மாத சம்பளத்தில்லாம் வேலை பார்ப்பார் ரொம்ப ஒரு லோயர் மிடில் கிளாஸ் லெவலில் தான் இருந்தார் ஸோ அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணார்னா கொஞ்சமாக ஒரு சின்னதாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்தார் அங்கே வேலை பார்த்துக்கிட்டே இங்கே வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதுக்கப்புறம் அங்கே இருக்க ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவெர்ட் பண்ணி அதை டெவலப் பண்ணார் ஸோ இதுக்கு நடுவில் இருந்து என்ன பண்ணுவார்னா இவர் வந்து ஒரு சில ஆட்களை கூப்பிட்டு வந்து இந்த எந்திரம் பண்ணி நிறைய மந்திரங்கள் உச்சாடனங்கள் இதெல்லாம் வேலையும் பார்ப்பாருங்க ஸோ இது வே வேலையெல்லாம் பார்த்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா நிறைய தகடுகளாக இருக்கும் நிறைய தகடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் பண்ணிட்டு இருந்தார் குரோத் இருந்ததுன்னா பயங்கரமான குரோத் இருந்தது குரோத்னால் எப்படி தெரியல இருக்கும் நிறைய ஆர்டர்ஸு அவர் ஆஃபீஸில் வேலை பார்த்த இடத்துலேருந்து இவர் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து கன்வெர்ட் பண்ணி இங்கே கொண்டு வந்தால் இந்த பக்கம் மாந்திரிக விஷயமும் பண்ணிக்கிட்டு ஆளுங்களை வச்சு பண்ணுவார் பணம் கொடுத்தா ஒருத்தர் வந்து பண்ணி கொடுத்துட்டுருந்தார் அந்த மாந்தகி மன்ற ஆளை பார்த்திங்கன்னா எப்படி பார்த்துருங்களா ரொம்ப கோரமாக இருப்பார் ஆள் ஸோ அப்போ அவன் எவ்வளோ காசுக்காக எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கான்றது வந்து அவன் ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் அந்த ஆளுக்கு பார்த்திங்கன்னா மண்டேயில் வந்து ஒரு கொண்ட மாதிரி ஒரு இதே இருந்துருக்கும் சதையை வந்து அப்படி மாதிரி வெளியில் வந்த மாதிரிலாம் இருக்கும் ஸோ கொஞ்சம் ஒரு மோசமான ஒரு சயின்ஸ் இது அக்கள்ட்டு சயின்ஸ்னு சொல்லுவோம் ஸோ பிளாக் மெஜிஷியன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆள் வந்து அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தார் இவருக்கு வந்து நல்ல வளர்ச்சி வளர்ச்சின்னா எப்படி சொல்கிறேன்னா ஒரு சாதாரண கம்பெனியாக தொடரங்கிறது அதுக்கப்புறம் அது வேலையெல்லாம் விட்டுட்டார் அவர் கீழே வந்து ஒரு பத்து பேர் வேலை செய்கிறாங்க பத்து பதினஞ்சு பேர் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அதுக்கப்புறம் கார் வாங்குறாரு அதுக்கப்புறம் ஃபாரின் கண்ட்ரியோட டையப் போடுற அளவுக்கு வந்து இவரோட வளர்ச்சி இருந்தது பட் என்ன ஆச்சுன்னா சடனாக அவன் ஒன் டே திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது ஒரு சின்னதாக வந்து ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் உடனே உயிர் போச்சு அந்த ஆக்சிடென்டில் இறக்கணுன்னு அவசியமே கிடையாது திடீர்னு இறந்துட்டாரு டோட்டல் எல்லாமே ஷடோன் ஆயிடுச்சு டோட்டலாக ஷட் டவுன் ஆச்சு அது மட்டும் இல்லாமல் அவருக்கு பெரிய கர்மா என்ன வந்ததுன்னா இவருடைய வளர்ச்சி வந்து இன்றைக்கி வந்து அந்த கம்பெனிலேருந்து ஆர்டர்ஸ்லாம் கன்வெர்ட் பண்ணி இது பண்ணார் அப்போ வந்து முதல் குழந்தை அவருக்கு ஏற்கனவே இருந்தது ரெண்டாவது குழந்தைய வந்து அதை பிறக்கும் போது அது மூளை வளர்ச்சி கூட்டியே ஒரு குழந்தையாக பிறந்துச்சு அதனால் அதுக்காக எவ்வளோ செலவு பண்ணார் அவருக்கு வேதனைன்னா அந்த குழந்தையால் ரொம்ப வேதனை இருந்தது ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க ஸோ ஏன் சொல்கிறேன்னா அந்த பிளாக் மேஜிஷனுங்கிறது வந்து உங்கள் வம்சாவழியை பாதிக்கும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் இது ஸோ அவ்வளோ கஷ்டங்களை வந்து அந்த பிளாக் மியூசிஷியன் கொடுத்துரும் ஸோ அதனால் செய்து யாராச்சும் வந்து இன்றைக்கி நான் நல்லா இருக்கணும் இன்றைக்கி பணம் வரணும் எனக்கு வந்து இவன் அழியணும் இவன் கெட்டு போகணும் அந்த மாதிரிலாம் வந்து தவறான ஒரு ஒரு நெகட்டிவிட்டியாக ஒரு சில விஷயம் செய்ய போனீங்கன்னா உங்களது மகன்கள் பேர குழந்தைகள் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அதனால் வந்து தயவு செய்து அந்த விஷயங்களே போகாதீங்க அது விஷயத்துக்கு பக்கமே போகாமல் இருக்குது ரொம்ப நல்லது ஏன்னா நான் கண்ணு கேரிய வந்தேன் அவங்க எவ்வளோ பெயின் தெரியுங்களா அவங்க காசு இல்லாத போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க நான் எனக்கு நல்லா தெரியும் காசு இல்லாத போதே அந்த அழகாக சைக்கிளில் போவாங்க அதுக்கப்புறம் ஒரு ஸ்கூட்டரில் வச்சுருந்தாரு ஸ்கூட்டரில் அவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த குழந்தை போகிறதுக்கப்புறம் டோட்டல் அவங்க சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு பணம் இருந்தது பட் சந்தோஷம் டோட்டலாக போயிடுச்சு அவங்க ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஒரு கஷ்டத்தோட தான் இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் ஒன் ஃபைன் டே வந்து அவரும் திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்ததுக்கப்புறம் இந்த ஃபேமிலி வந்து டோட்டலாக வந்து டெமாலிஷ் ஆனதை பார்க்க கம்பெனி அதுக்கப்புறம் டோட்டலாக அந்த கம்பெனி கம்பெனி எல்லாமே மூடுற மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்திச்சு அதனால் வந்து தயவு செய்து இந்த பிளாக் மெஜிஷியனுங்கிற ஒரு விஷயத்துக்கு போகவே போகாதீங்க மாந்திரிகமோ மந்திரமோ எதுக்கு என்னங்க பண்ணலாம் ஒருத்தன் என்னை ஏமாற்றிட்டான் நான் அவனுக்கு நான் திருப்பி செய்ய வேணும்னு நீங்கள் அந்த மாதிரி போகாதீங்க உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஸோ வழிபாடுன்றது வந்து வந்து உங்களுக்கு எந்தவித சைடு எஃபெக்ட்டும் கொடுக்காது இறைவனிடம் வழிபாடு பண்ணுங்கள் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரவே நல்லது வரும் நமக்கு வந்து நல்ல சந்ததிக்கணும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய இந்த மாதிரி வந்து ஒரு தவறான விஷயத்துக்கு கண்டிப்பாக போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்